அடே யாரா வேண்டே, எப்படி வை? ஆ டைட் வை, சாக்கி ஏற்று அதை வை, அதை இதே மாதிரி இறக்கு. Hello hello, camera rolling sir, okay ready, take போகலாமா? அதை இதே மாதிரி இறக்கி வைப்பா தம்பி. கண்டங்கரு. ஹலோ ஹலோ, இன்னும் இன்னும் கொஞ்சம் சார் போய் ஏத்தா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது வீட்டுக்கு போகலாம் madam. This program no length voice. ஏ மூலம்
யாருக்கு
இவன் பின்னாடி திரும்பி பார்க்குறான். நம் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
என்னது?
ஹலோ மூலம் பொருளே முன்னவனே மூத்தவனே வாய்.
மூளை முத்திருச்சா?
தம்பி நீ எந்திரிச்சு போறியா? செகுல் அறையவா? மூளை முத்திருச்சு அவனுக்காடா. அண்ணா என்ன கொலை கலைச்சு எக்கோ கட்டு எட்டு எக்கோ கட்டு எக்கோ தோரம் குறிச்சி கேட்குது. இருமிட்டியா மயிறு மாதிரி இருக்கும், திரும்பக்கூடாது. சோழவள நாடு சோழவள நாடு சோத்துக்கு பஞ்சம் இல்லாத தமிழ்நாடு. எடா முண்டை, நான் கோடாங்கியா நீ கோடாங்கியா? ஏ ஏ இந்த ஈரத்தில் எறும்பு கடிச்சு போச்சா? வெச்சுஞ்சும் பூவு குடிக்கே கஞ்சி இல்லை. இந்த பத்து பேர் வெளியூர் ஆளுன்னு நினைக்கிறேன், வண்டியை விட்டாங்க. என் தம்பியை உரம் இல்லை எவனை விட்டுட்டு போயிட்டாங்களா? நீ அகண்டு உட்கார்றா முண்டமோ, இந்த தண்டியா இருக்கேன் உட்கார மட்டு அள்ளுதே தொலக்கா தொலக்கான்னு வாடா வாடா ஒரு சோக்கர்னு போடா. கருப்பன் கிடையாது, நான் நொண்டிச்சாமி இல்லை அவனை கூப்பிட்டு வாடா. சாட்டை எடுத்துட்டு வாங்க, ரெண்டு புல உழக்கிறேன்.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழமைங்க உள்ள நாளையிலே பிழப்புக்காக பிள்ளைகளை கூட்டி நம்ம கிழமை பிறஞ்சா அஞ்சு வரையிலே இந்த Thuvarankurichi mass new mass Thuvarankurichi bus ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய நியூ மாஸ் உணவகம் சார்பாக என் அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று கொடுத்துருக்கிறார். நன்றி நன்றி. சொல்லணும், நான் வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு என்னை நோத்தாங்கம்மான்னு சொல்லக்கூடாது. குடிக்கே ஊழலில்லே, எல்லாரும் கவனமாக கேட்கணும். அவன் பாட்டே மார் காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, அவங்க காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா ஓரேன். அப்ப இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள இந்த பிள்ளைகளுக்கு கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன நம்மளெல்லாம் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு பிள்ளைக்கு பால் இல்ல அந்த நாளையில, பிள்ளைக்கு பால் இல்லாம நம்ம கிழவன் கிழக்க போய் பசுமாடு வாங்கி வராக. அப்ப கிழவன் நேர்ந்துகிட்டாரா, இந்த மாட்டுல காலங்கண்டு ஓச்சுட்டான், நான் கருப்பேன்னு உன் பேரை சொல்லி இத மஞ்சு வரட்டு காளையா வளர்க்க போறேன். அப்ப மாடு கண்டு ஓடுது, ஒச்சமில்லாத காலங்கண்டு. அந்த கண்டுக்கு கிழவே கருப்பென்னு பேரு வச்சு கண்டு விளையாடுது. நம்ம சீமையில காவாறுதுட நம்ம மாடு. இது பெரும் புகழும் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப கிழவே ஊரு கூட்டம் போட்டு பேசுற நாளையில அப்ப ஊரு மக்க இந்த மாடு விளையாடாம போச்சுன்னா நம்ம ஊருக்கு அசிங்க வந்து சேருமுன்னு ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழவன் ஒத்த கயித்துல அலங்கா நல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு கூட ஆளு போகலடா, மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன். அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமிய அப்ப திமிழ நிக்கிறான்டா முனியாண்டிய. வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாட உக்குறாரு, இது கருப்பே கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வந்தேன், மாட்டு கூட சாமியை தவிர யாரு வல்ல. அப்ப வாடிய தாண்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது எங்க கருப்பே மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியாரெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, ஆத்தா அடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா, இது உள்ளா போய சாமி மாடு. அன்னைக்கு வீசுன அந்த சாம்ப இதுவரைக்கும் கருப்பேன் சாம்ப வீண் போனதில்லை. மருதங்குடி மண்ணுல என் மருதுடைய ஐயனாரு அங்க நீதாண்டா காவக்காரே. என் மருதங்குடி ஐயனாரு நீ வெள்ள குதிரை ஏறி நீ சாட்டையத்தான் கையில் பிடிச்சு நீ விளையாட இந்நேரம். என்ன இது குறிவாக்க வந்தானா இல்லை போர் போற இடத்த பார்க்க வந்தானா? யாரா பூதி இவ யாரு அற வாங்க போறியா பாரு. உட்கார முடியல,
ஆமா சாமி, ஆமா ஆமா. ஹலோ,
நெறிஞ்சு முள்ளா குத்துது.
இல்லையே, அது சிம்டு தலைமை தானே இருக்கு.
உன் வாழ்க்கையில சொல்லி வாரேன்,
வாழ்க்கை இல்லையா?
உலக்கம் இல்லையா?
நல்ல வேலை.
தாம்பாளத்தட்டு நெளிஞ்சிருக்கு,
அதுக்கு நான் என்ன செய்யறது? அதை நெளிச்சுத்தேன் வச்சிருக்காங்க.
சுட நிறம் வெள்ளை. ஏன் இப்படி வாலி பையங்கடா.
மணியடா, ஹலோ.
ஹலோ, விபூதியும் வெள்ளை.
ஏய், இது என்ன சாமி? இது யாருக்குத்தான் தெரியாது. சூடம் உள்ள ஊதி வெள்ளை இது
சாமி சொல்லுது, நான் அருள் பிடிச்சி சொல்றேன். பொருதுன்னா தீயறியும்.
பொருதலை. அதுக்குத்தேன்
இந்த நக்கலும் பசத்துக்கு தானே சம்பளத்தில் நானூறுரூவா பிடிச்சேன்.
அதுக்குத்தேன் நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போட்டு போறது.
தீப்பட்டிக்கு உள்ள உள்ளது தீக்குச்சி வெள்ளடா, கரிமருந்து கருப்பு.
எனக்கு நேரம் சரியில்லைன்னு உன்கிட்ட குறிவாக்க வந்தா தீப்பெட்டியெல்லாம் யாரா சொல்ல சொன்னது?
ஒரு ஊர்ல ஒரு கிழவன்,
ஒரு ஊரில் ஒரு கிழமை தானே
அந்த காலத்துல உங்க பாட்டன் காலத்துல
அந்த காலத்தில்.
கிழவன் மட்டும் நடந்து வரும்போது நடந்த தடம் ஆனத்தடம்.
ஆ, கிழவி நடந்து வரும்போது ஆனத்தடை எப்படி விழுந்துச்சு?
சாமியோட சக்தி மூடிட்டு.
மூடிட்டு.
அப்ப கிழவன் வீட்டுக்கு வராரு. வயக்காட்டுல உழுட்டு வந்த கிழவனுக்கு பசி எடுக்குது. அப்ப கிழவி பத்தே பத்து அரிசியை போட்டு உல வைக்கிறா. கிழவன் சாப்பிட்டு செமிக்க முடியாம சோடா வாங்கி குடிக்கிறேன். சோழி முடிஞ்சா?
நீங்கள் தானே மூட சொன்னீங்க.
சொல்றத பூரா உண்மை. அப்படியே உங்க சாமி விளையாடுது.
பத்து அரிசியில் செமிக்கலை. பத்தரிசியில் சோறாக்குனாளா இல்லை வேற என்ன செஞ்சாளா?
சோறுதான் சாமி மகிமை.
அடாடாடாடாடாடா.
அப்ப ஒத்த பருக்கிய கிளவி சாப்பிட்றா. அப்ப நிறமா ஆசம் கருப்பமாகிறா.
ஏன் ஏன்
வேணாம், குறிவாத்து வேணாம், அது ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிரும் கூட அங்கே. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன் காய்ச்சலா? சரி பண்ணிடுறேன்.
இல்லை ஒத்த பருக்கையில் எப்படி கற்பமாவா?
கர்ப்பவதி அரிசி.
அரிசி கற்போதி அரிசியா? ஆ, நான் கூட ஐயாயிரம் ரூபாது பொன்னி அரிசியாக்கும்னு நினச்சேன்.
அப்ப கிழவிக்கு நாலு உள்ள தங்குது.
ஒத்த அரிசிலையே. ஆ ஐயா, அந்த அரிசி எந்த கடையில் இருக்குன்னு சொல்லு, நானும் அங்கே ஒரு நாலு பேர்த்துக்கு வாங்கி கொடுக்கணும். பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்றாங்க.
அப்ப அந்த சாமி ஊடு வந்து விளையாண்டு தெய்வம் துடியா இருந்திருக்கு உங்க பாட்டைங்க காலத்துல.
அப்போ கிழமை விளையாடல, சாமி தான் விளையாண்டுருக்கு.
விதி. அப்ப கிழவிக்கு வைத்த வலி எடுக்குது.
சோடா வாங்கி கொடுக்கணும் தானே? சரி.
அந்த வயிற்று வலி இல்லை, சூட்டு வலியோ வயிற்று பிரட்டியோ குடல் வாழ்வுன்னும்.
ம். ஓ,
ஏ கீரை முட்டையில கத்தாம இருங்கடா கண்டாளி மங்களா. உள்ளதே இங்க நக்கிட்டு இருக்கு, இங்க வராது. உடுக்கிட்டே எரிஞ்சு ஒரு மயிர் மங்களா. அப்ப கிழவிக்கு வைத்த வலி வருது
எங்க இருந்து வந்துச்சு?
ஈராக்கில் இருந்து. தம்பி தம்பி மூக்க கவக்க மூட்டை நீட்டி வச்சுட்டு ஆரம்பிச்சு விடுவேன்.
ஈராக்கில் இருந்தா. மூக்குக்கு போய் கவ கம்ப ஓட்டிட்டு வரணும், விரல்கிட்ட கூட ஓட்ட வேண்டியதானே.
அப்ப வண்டியை பத்திக்கிட்டு பிரசவத்துக்கு போகும்போது இடவுள்ள பிள்ளை வரந்து ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுறேன்.
பிள்ளை பிறந்த உடனே.
ஓடின பிள்ளைய பிடிக்கும் போது கிளவி நிறமா சச்சனையா இருக்கா.
ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுங்க, ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன்
குறிவாக்கா அவங்களுக்கு வருவாங்கல்ல.
அப்ப ஓடிட்டு திரும்பின நாலு பிள்ளையும் வயசு முப்பத்தேழு ஆகுதுடா.
ஆ ஏலே என்னடா இது? ஐயோ அந்த ஏலே
இங்க கிளவி மூணு மாசம் முழுகாம இருக்கா.
வீட்டுக்கு வந்தாலும் இல்லையா?
அங்கனே அடப்பு.
அவனே அடைச்சிட்டானா? கிளம்பிந்தானா? ஆ,
அப்ப கிழவனுக்கு இதை காணா,
அது காணாண்டு போயிரும்ல, அது எப்படி இருக்கும்? அது எப் ஆ?
கிளைய வச்சிருந்த கம்ப காணா.
கம்பு கிளவி சொறி இருப்பா. கிளவி அந்த வண்டி கம்புல ஒரு சொறி இருப்பான்றேன்.
அப்ப கிழவிக்கு நிறமாசம்.
ஏழை ஏய் போங்கப்பா போதும்.
ஏன் எங்க ஏன் இங்க வந்து உட்காருவேன்?
எங்க எங்க
அண்ணா அண்ணா சார்
வீட்டுக்கு வந்துச்சு போங்க. ஒரே கும்பலாக இருந்துச்சு, கும்பல் பூரா காலி ஆயிடுச்சு.
அப்ப கிழவிக்கு பதினாறு பிள்ளை வைக்கிறா.
ஆண்டவா ஆண்டவா, இவன் சொல்றதுக்கெல்லாம் ஊம் போடலைன்றாலும் அந்த காசையும் பிடிப்பேன் சம்பளத்தை. சரி, பதினாறு உள்ள வந்திருப்பா.
பதினாறு பிள்ளையும் இறங்குன விளையாட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி,
டுவெண்ட்டி டுவெண்ட்டிட்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் தானே.
இருபதுக்கு இருபது ஓவர்.
தமிழில் பேசுங்க கூடாங்க.
அப்ப கிரிக்கெட்டு விளையாட போற அங்கே கிளவி மாசமா இருக்கு.
தாவாங்க எத்தனை உடனே மாசமாவாண்டே தெரியல.
தம்பி இவன் கோடாங்க, நீ இல்லை போயிரு. இந்த கருப்பு தப்பி இங்கே அவன் ரெண்டு அரை வர்றீங்க வா. அது தொங்காசு புறாவா? ஏழை இவன் அள்ளிட்டானடா, சேரு காணலையாடா. அண்ணே
எல்லாம் டொங்காசு போட்டாலும் அவ்வளோதான். இவன் கடல் உள்வாங்கிட்டு அப்பா உனக்கு பொண்ணு தீய வச்சு வாட்டினாலும் ஆமை வெளியே வராத இருக்கடா. ஆமை உள்ளுக்கே தான் கிடக்கு. ஆமை இருக்கா எங்க பார்ப்போம். நீ டொங்காசு போட்டா அவ்வளோதான். அந்த கிளவி இவன் சொன்ன மாதிரி முப்பது தடவை மாசமாயிருவாடா.
வறுமைக்கு கொடுமை.
அம்மா இன்னைக்கு மாதிரி கொடுமை என்னைக்கு வரக்கூடாதுல்ல.
கண்ணி சிரிக்கிறேன், சிரிச்சா உழப்பாச்சு.
டேய் மடு சரிதுடா.
தம்பி தம்பி வீட்டுக்கு போயிட்டு நைட்டியை போட்டு வாப்பா. ஏ வாலிம் வைங்கப்பா, என்னப்பா இது கிணத்துக்குள்ள வர்ற மாதிரி.
ஏய் ஐயா ஐயா இங்க வர்றியா?
பக்கம் மேலாம் சாணுங்கடா.
மணி ஏண்டா மணி ஏண்டா, அந்த தம்பியை கூப்பிடுங்களேன் இங்க.
இங்க வா, கொஞ்சம் வா, சூடத்தை காமிச்சு விடுறேன்.
ஏய் வா உங்க. ஏய் என் என் கண்ணுக்கு என் கண்ணுக்கு உன் மடு அப்படியே டாடா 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 ஒரு முடி பிடிச்சிக்கிறேங்க வா.
இதோட மசுரெல்லாம் கருகட்டுங்க, வாடா வாடா.
ஏய் வாப்பா சும்மா வா. ஏய் வீடியோவில் வருவா நாளைக்கு பூரா.
சின்ன சின்ன நட நடந்து, ஏன் நட நடந்து, ஏன் செவத்த புள்ள, ஏன் வாடிய புள்ள.
இந்த வந்து அது ஆடா.
ஏ என் தம்பிடாவன் நல்லா காலை இழுச்சு உட்கார்றான்.
ஆமா உன் தம்பி தான். ஏய் ஏய் கையை கட்டாத, யாருக்கு பயப்படுற நீ?
இல்லை ஒரு ஆள் மேடையவே சாச்சிட்டானாடா.
ஆஹா
இங்க வரு.
ஏய் அடாடா
அண்ணே,
ஏய் வீடியோ பார்த்துருப்பேன் போல, கார்த்திராஜா செஞ்சது மாதிரி மடுவை டச் பண்றானே.
ஏய் கையை கட்டாதப்பா.
ஏ புடி உஞ்சா போயிடும். புடிச்சு புடிச்சு என்னடா பண்ற? என் தம்பிடா
நல்ல பையன். அடாடா. ஏய் என் வெயிட்டு என் உன் தோட ஒரு தோட தானடா. கல்யாணம் முடிஞ்சா சாமி? முடிஞ்சா?
அவனுக்கு முடியல, அதனால ஃபீலிங்.
ஏ கார்த்திக் வர்றா டே.
கார்த்தி சான்றா
சட்டையை கழட்டிட்டு உட்காரு, குறிவாக்க வந்துருக்கண்டா.
சின்ன நல்ல ஆத்தா நட நடந்து, ஏன் நட நடந்து, இவ சின்ன புள்ள குளிக்கையில
நட நடந்து நட நடந்து
இவன் விவரமா யூடியூப் பார்த்துருக்கான்டா.
அட கரெக்டா புத்துறானே.
ஐயா எடுப்பான்.
பாரு என் தம்பி விவரம் சொல்றான், கையெடுப்பான். ஏன்னா ஏழை அவனை பார்த்தா பெட்டு வீடு மாதிரி தெரியாதா? என் தம்பிடா சின்னவன்டா அவன். உண்மையிலே ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் வந்தான் பாரு, வெகுளியானவன், நல்லா இருப்பாய்.
ஏய் சாமியா உட்காரும்போது இதுதான் சட்டம்.
மருதமணி ஒன்னே இப்ப எரிச்சிருவேன். அவன் கூச்சப்படுறானா இல்லையா? ஏ ஊட்டு போட்டுமா? ஏன்டா அவன் என்ன பொம்பளையாடா? என்ன இவன் காய்ச்சப்பட்டு தானே இருக்கிறேன்.
ஏய்
ஏன் சின்ன புள்ள செவத்த புள்ள ஏன் ஒய்யாரியா?
செவத்த புள்ள.
இவனா டவுசர் தச்சுக்கிறவானா என்னடா? என் தம்பி அள்ளிட்டானடா.